அம்மா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு பண்டத்தை சின்ன பையன் எடுத்து சாப்பிட்டுறான். அம்மா கேட்கும்போது அக்கா தான் சாப்பிட்டா அப்படின்னு பழியும் போட்டுறான். கொஞ்ச நேரத்தில் அம்மா உண்மையை கண்டுபிடிச்சதுனால அவனுக்கு தண்டனையா வீட்டை விட்டு வெளியே நிற்க வச்சிடுறாங்க. பொய் சொன்னதுக்காகவும் கீழ்ப்படியாததுக்காகவும். ராத்திரி சாப்பிட மறுத்த அக்கா அழுதுகிட்டே தம்பியை மன்னிச்சிருங்கம்மா எனக்காகன்னு கேட்டதுனால தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தை பார்த்து அப்பாவும் அம்மாவும் மகனை மன்னிச்சிடுறாங்க. சில நேரம் நம்ம சகோதரர்கள் இல்லைன்னா நண்பர்கள் ஒரு தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க செய்த தவறுக்காக நம்மளால் முடியும்னா அவங்கள நம்ம விடுவிக்கணும், அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்.